எனக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சு அதுனா அழகர் சாமி என்கிற ராஜ்கண்ணன் மட்டுமே தான் காரணம். எனக்கும் என் ஃபேமிலிக்கும் ஏதாவது ஆச்சுன்னா.
இப்போ இன்னும் கொஞ்ச நாள் அந்த இளமை போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வாய்ப்புகள் இல்லாமல் போயிடும். அந்த இளமை இருக்கும்போது சம்பாரிச்சிக்கணும். ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா வந்து பொருத்தம், ஒருத்தர் ஒருத்தர் வந்து பொருத்தம் இல்லாதவங்க. அவங்க பேசுகிற அந்த கான்வர்சேஷனை வச்சு நான் சொல்கிறேன். 18 லட்சம் கொடுத்துருன்னு இவர் சொல்கிறாரு, அதுக்கான ரெக்கார்டு போடுறாரு. அவங்க வந்து நான் 18 லட்சம் நானும் நகையை வச்சு கொடுத்தேன்னு அவங்க சொல்கிறாங்க. வாழ்வோம் சாவோம் உன்னோட சேர்ந்து, அப்படிதான் கணவன் மனைவி உறவுன்றது பவித்திரமான உறவு. பட் இந்த லிவிங் டு ரிலேஷன்ஷிப்ன்றது ஆதி காலத்திலலாம் வந்து பார்த்திங்கன்னா சொல்லுவாங்க, ஒப்பாட்டின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து பணம் தேவை. அந்த பணத்தை நீ கொடுத்து உதவி பண்ணுறியா, வா அது என் வீட்டுக்கு.
பட் அந்த பர்சனை என்கிட்ட பிஸ்னஸ் டீலிங் வச்சுட்டு இருந்தாரு. ஸோ அதனால நான் அவரை நம்பி 18.5 லட்சம் நான் என்னோட பேங்க்ல நான் என்னோட ஜுவல்ல வச்சு ஒரு தப்பான நபர்கிட்ட நான் போய் ஜாயிண்ட் ஆகி பண்ணேன்.
இவங்க வந்து பார்த்திங்கன்னா தனியாக வந்து ஒரு எப்படி வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம், இது வந்து ஒரு கள்ள உறவு. அதனால் உன் இடத்துல நீ இருந்துக்க, என் இடத்துல நான் இருந்துக்கிறேன். அப்போ தான் வந்து எனக்கு இந்த சில வாய்ப்புகள் வரலாம், சில தயாரிப்பாளர்கள் வரலாம், இல்லை தேடி சில ஆண்கள் தேடி வரலாம். நீங்கள் ஊரறிய கல்யாணம் பண்ணிக்கிறவராக இருந்தாக்கா நீங்கள் டிவோர்ஸ் ஆனதுக்கான அந்த பேப்பரை கேட்டிருப்பீங்கல்ல. இவரும் வீட்டுக்குள்ளே தான் கல்யாணம் பண்ணியிருக்கிறார். அவங்க அம்மா வந்து சொன்னாங்க, இதெல்லாம் கேட்குற நம்புற மாதிரி இருக்கா உங்களுக்கு? இப்போ வந்து வெளிப்படையாக பகிரங்கமாக வந்து அவங்க என்னை ஏமாற்றிட்டாங்க, அவங்க பேசின ஆடியோ இருக்குது, வீடியோ இருக்குது. எந்த மனைவி பேசக்கூடியதை கணவன் வந்து ஆடியோ ரெக்கார்ட் பண்ணுவான்? இப்போ சின்ன திரையிலையும் ரொம்ப கேவலமாக நடந்துக்கிறாங்க அப்படின்றது தான் இவங்க இந்த reehana பேசக்கூடிய அந்த ஏற்கனவே கல்யாணமாகி 2 பிள்ளைகள் வேறு இருக்கிறாங்க. அது எல்லாருக்கும் தெரியாதா? முதல் கணவர் வந்து அவர் என்ன கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்டை வச்சு தான், அதாவது தன்னை வந்து யோக்கியமாக காட்டிக்கிறதுக்கு, அல்லது தன்னை வந்து ரொம்ப நேர்மையான நபராக காட்டிக்கிறது, தன்னை ரொம்ப சுத்தமான மனிதராக காட்டிக்கிறதுக்கு இந்த மாதிரியான சில கிரிட்டிசைஸ்லாம் பண்ணுவாங்க.
இன்ஸ்டாகிராம்ல காசு வாங்கிட்டு ப்ரொமோட் பண்ணுவாங்க. ஸோ அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா காசு வாங்கிட்டு கல்யாணம் பண்றாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுல ஒரு பிரபல சீரியல் நடிகை reehana சிக்கியிருக்காங்க. ஸோ அதை பத்தி சொல்லுங்க சார்.
இவங்களுக்கு ஃபுல்லாகவே லைம் லைட்டில் இருக்கணுன்ற ஒரு எண்ணம். சீரியலில் வந்து ஒரு 3 சீரியலில் இவங்க நடிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அதை விட வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸ் தான் கொஞ்சம் நீண்ட காலமாக பார்த்துட்டு வராங்க. அதனால் மக்களுடைய பார்வை இருக்குது. இது லைம் லைட்லேயே இவங்க இருக்கணுன்றது ஒரு காரணம். தொடர்ச்சியாக வாய்ப்புகள் வரணும். அதே சமயத்தில் லைஃப் செக்யூரிட்டின்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ இன்னும் கொஞ்ச நாள் அந்த இளமை போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வாய்ப்புகள் இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி பல நடிகை உங்களுக்கு தெரியும். ஒரு காலத்தில் வந்து இதே சீரியலில் வந்து இளம் நாயகியாக வந்தவங்களாம் இன்றைக்கி வந்து அம்மா ரோல் கூட கிடைக்காம இருக்கிறாங்க. இது வந்து சின்னத்திரையில் இருக்குது. சின்னத்திரை மட்டும் இல்லை, பெரிய திரையில இதுதான் நிலைமை. பொதுவாகவே கதாநாயகிகள் வந்து ஒரு 5 வருஷம் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய அழகு போன உடனே அவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து வாய்ப்பு இல்லாமல் போயிடுவாங்க. அப்போ லைஃப்க்கு ஒரு செக்யூரிட்டி வேணும். அப்போ லைஃப் செக்யூரிட்டின்னு பார்க்கும்போது ஏதாவது ஒரு ஒரு என்ன கேட்டால் யாராவது ஒருத்தரை வந்து கணவனாக ஏற்றுக்கிட்டு வந்து அவங்க வாழ்க்கையை ரன் பண்ணுறாங்க. அந்த நபரும் ஓரளவுக்கு வசதி படைச்சவராக தான் இருப்பார். அதில் வந்து அந்த வாழ்க்கையும் தோற்று போய் அதுக்கப்புறம் வந்து கேட்டால் அடுத்த ஒரு வாழ்க்கை, அடுத்த ஒரு வாழ்க்கை, இப்படி போயிட்டுருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. 3 வாழ்க்கை 4 வாழ்க்கை உள்ளவங்களாம் இருக்கிறாங்க. நான் சொல்கிறது இந்த ரிஹானாவை நான் சொல்லவே இல்லை, பொதுவாக சொல்கிறேன். சீரியலில் நடிக்கிற நடிகை மட்டும் சினிமாவிலும் இதுதான் நிலைமை. அந்த இளமை இருக்கும்போது சம்பாரிச்சிக்கணும். அதே சமயத்தில் லைஃபும் செக்யூரிட்டி வந்து பார்த்திங்கன்னா வந்து சரியான ஒரு நபர் வந்து நமக்கு வந்து லைஃப் செக்யூரிட்டிக்காக வேணும்னு நினைக்கிறேன். அப்படி வந்து சில பேர் எடுக்கும்போது சிலது வந்து தோற்று போயிடுது. அதுலேயும் அப்படியான ஒன்று தான் இந்த இவங்க பண்ணது. நான் பார்த்த வரைக்கும் எனக்கு கேட்டால் அந்த கணவர் சொல்லக்கூடிய வந்து அந்த ராஜ்கண்ணனும் சரி, அவரும் சரி, இந்த ரிஹானாவும் சரி, ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா வந்து பொருத்தம், ஒருத்தர் ஒருத்தர் வந்து பொருத்தம் இல்லாதவங்க. அவங்க பேசுகிற அந்த கான்வர்சேஷனை வச்சு நான் சொல்கிறேன். அவங்க வந்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் வாழ்க்கைக்கு தயாராக இருக்கிற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. அது அவங்க லைஃப் ஸ்டைல்னு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க இல்லையா? இவருக்கு அதில் உடன்பாடு இல்லை. உடன்பாடு இல்லைன்னா விட்டுட்டு போயிடணும் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். உங்களுக்கு வந்து அவங்களுடைய நீங்கள் வந்து ஒரு லைஃப்பில் ஒரு எத்திக்ஸோடு வாழறீங்கன்னா, அவங்க என்ன 2 பிள்ளைகளுக்கு அம்மாவாக இருக்கிறாங்க, சீரியலில் நடிகையாக இருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து அவங்களோட வந்து பொருத்தமாக இல்லைன்னு சொன்னால் நீங்கள் விலகிடணும். அதுக்கப்புறம் இப்போ வந்து விலகிட்ட பிறகு நீங்கள் அவங்களுக்கு செலவு பண்ண பணத்தெல்லாம் நீங்கள் கேட்கும் போது அப்போ தான் சர்ச்சையாகுது. இந்த கேஸ் அப்படி தான் ஆயிருக்கு. இவர் வந்து 18 லட்சம் கொடுத்துருன்னு இவர் சொல்கிறாரு, அதுக்கான ரெக்கார்டு போடுறாரு. அவங்க வந்து நான் 18 லட்சம் நான் தான் நகையை வச்சு கொடுத்தேன்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது 2 நபர்கள் பொருத்தம் இல்லாதவங்க கணவன் மனைவின்ற அந்த போர்வையில் வாழ்ந்துருக்கிறாங்க. இவர் சொல்லலாம், நான் தாலி கட்டிட்டேன், அது பண்ணிட்டேன், இது பண்ணி இவர் சொல்லலாம். அவங்க சொல்கிறதையும் நம்ம எடுத்துக்கணும். இவர் சொல்கிறது நம்பர் தான், அவங்க சொல்கிறது நம்பர் தான். ரெண்டு சைட்லேயும் நம்ம வந்து எடுத்துக்கும் போது அவங்க மொத்தம் வந்து ஒரு பகிரங்கமான வெளிப்படையான ஒரு வாழ்க்கை கணவன் மனைவியாக வாழலை.
இல்ல, அந்த ஆடியோலயே சொல்லியிருப்பாங்க, நான் வந்து சீரியல் ஆர்டிஸ்டா இருக்கேன், ஸோ எனக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் கூட வருவாங்க, ஸோ அதுக்கும் நீங்க கோஆப்ரேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய விஷயம் அந்த ஆடியோல போச்சு.
இது கரெக்டுமா? நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம எல்லாத்தையும் கேட்டோம், நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க. கணவன் மனைவி உறவுல வந்து பார்த்தீங்கன்னா கிவ் அண்ட் டேக்கன்லாம் கிடையாது. நீ இதை கொடுக்குற, நான் வந்து எடுத்துக்கிறேன், என்கிட்ட இருக்கிறத நீ கூட, உங்ககிட்ட இருக்கிறத நான் எடுத்துக்கிறேன், அப்படியான ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? அந்த கமிட்மெண்ட்டுன்னு இருக்குல்ல, கிவ் அண்ட் டேக்கன். அந்த மாதிரி கணவன் மனைவி உறவில் கிடையாது.
வாழ்வும் சாவும் உன்னோட சேர்ந்து அப்படிதான் கணவன் மனைவி உறவுன்றது பவித்திரமான உறவு, அது புனிதமான உறவு. வாழ்வும் சாவும் ரெண்டு பேரோட சேர்ந்தே இருக்கட்டும் அப்படின்றதான். பட் இந்த லிவிங் டு ரிலேஷன்ஷிப்ன்றது ஆதி காலத்திலலாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, ஒப்பாட்டின்னு சொல்லுவாங்க. ஆண்களை சொல்ல மாட்டாங்க, பெண்கள்னா கேட்டால் அவருக்கு ஒரு வப்பாட்டி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வப்பாட்டின்றவங்க கேட்டிங்கன்னா வந்து ஒரே ஒரு தேவைக்கு மட்டும் அல்லது சில தேவைகளுக்கு மட்டுமே வந்து ஒரு பெண் தேவை, இல்லை சில தேவைகளுக்கு மட்டுமே ஒரு ஆண் தேவை அப்படின்னும் போது அதுதான் அந்த லிவிங் டு ரிலேஷன்ஷிப். ஒரு வாழ்க்கையில் வந்து முழுமையாக கலந்துட முடியாது. எனக்கு இது தேவை, எனக்கு வீடு தேவை, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து பணம் தேவை, அந்த பணத்தை நீ கொடுத்து உதவி பண்ணுறியா, வா அது என் வீட்டுக்கு என்னைக்காவது ஒரு சண்டேயில் ஒரு நாள் வந்துட்டு போ அப்படி. ஸோ இவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு பெண் தேவை. அப்போ வந்து கேட்டால் நிரந்தரமாக அவனை வச்சு என்னால் வந்து வாழ முடியாது. ஏன்னா ஏற்கனவே எனக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது, கணவன் மனைவின்ற வாழ்க்கை இருக்குது. அப்போ எனக்கு வந்து குறிப்பிட்ட ஒரு சில தேவை இருக்குது. அப்போ வந்து நான் கூப்பிட்ற இடத்துக்கு நீ வந்துட்டு போ. ஸோ இதுதான் வந்து இங்கே வந்து கேட்டிங்கன்னா வந்து குறிப்பிட்ட சில விஷயங்களுக்காக, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், சில தேவைகளுக்கு மட்டுமே வந்து ஒன்றா இணையிறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா?
இல்ல.
அது வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த மேரேஜ் சிஸ்டத்துக்குள்ளே வரமாட்டாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா தனியாக வந்து ஒரு இது எப்படி வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம். இது வந்து ஒரு கள்ள உறவு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, கள்ள காதல். காதல்னாலே ஒன்று தான் அங்கே. ஆண் பெண் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மனமும் வந்து சேர்ந்து காதல். பட் இது வந்து காதல்லே வராது. இது வந்து ஒரு தேவைக்காக, இவனுக்கு காமம் தேவைப்படுது, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில கமிட்மெண்ட்டுகள் இருக்கும். அவங்க சொல்கிறாங்க இல்லையா, அந்த வார்த்தை பேசும்போது நீங்கள் சொன்னீங்க பாருங்கள், அவங்க பேசும்போது சொல்கிறாங்க பாருங்கள், நிறைய கமிட்மெண்ட்ஸ்லாம் இருக்குது. அப்போ என்ன பொருள்னா, நம்ம வந்து ஒரே வீட்டில், அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து என் வீட்டுக்கு வந்து நான் ஒரு வீடு வச்சுருக்கேன், அந்த வீட்டில் வந்து இருன்னா, அவர் சொல்ல வர்றது கிட்டத்தட்ட அப்படி தான், நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து வாழலான்றது தான் அவர் சொல்லக்கூடியது. அப்படி தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க கேட்டால், உன் கூட நான் வந்து இருந்தேன்னா கூட ஒரு ஆண் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சால், கணவன் என்ற பேரில் ஒரு ஆண் இருக்கிறான்னு சொன்னால், அந்த ஆண் இருக்கும்போது அவங்களுக்கு தேவையான நபர்கள் வந்து வரமாட்டாங்க, ஒரு இடையூறாக இருக்கும். அதனால் உன் இடத்துல நீ இருந்துக்க, என் இடத்துல நான் இருந்துக்கிறேன். அப்போ தான் வந்து எனக்கு இந்த சில வாய்ப்புகள் வரலாம், சில தயாரிப்பாளர்கள் வரலாம், இல்லை தேடி சில ஆண்கள் தேடி வரலாம். அப்போ அதுதான் அவங்க சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை நம்ம புரிஞ்சிக்க முடியுது. நிறைய எனக்கு கமிட்மெண்ட்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வெடித்து வெளியே வரும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஏதோ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கெஸ்ட்டு மாதிரி இருந்திருக்கிறாரு. ஆல்ரெடி அவங்களுக்கு ஒரு கணவன் இருக்கிறாங்கன்றது இப்போ வந்து விசாரணையிலே தெரிய வருது.
விவாகரத்து ஆகாமையே இரண்டாவது திருமணம் எப்படி அப்படின்ற கேள்விகள் தான் சோசியல் மீடியால வந்துட்டு இருக்கு.
அதுதான் நான் என்ன சொன்னேன், இப்போ இவர் கேட்கறது கரெக்ட், ராஜ்கண்ணன் கேட்கறது கரெக்ட். ஆனால் நீங்கள் கல்யாணம்னு ஒன்று பண்ணிக்கிறீங்கல்ல, அதுவும் நீங்கள் ஊரறிய கல்யாணம் பண்ணலை. ஸோ நீங்கள் ஊரறிய கல்யாணம் பண்ணிக்கிறவராக இருந்தாக்கா நீங்கள் டிவோர்ஸ் ஆனதுக்கான அந்த பேப்பரை கேட்டிருப்பீங்கல்ல, கரெக்டாக? அப்போது நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கள்ளத்தனமான வந்து பேரளவுக்கு ஒரு தாலின்றதை வீட்டுக்குள்ளேயே வச்சு ஒரு தாலி கட்டுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, வீட்டுக்குள்ளேயே வச்சு அவங்க என்ன சினிமாவில் பெரிய நயன்தாராவா அவங்க வாய்ப்பெல்லாம் போய்டும், ஐயோ கல்யாணம் பண்ணிட்டாக்கா மார்க்கெட்லாம் போய்டும் சொல்கிறதுக்கு நயன்தாராவே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அதனால வந்து சினிமா வாய்ப்புலாம் போயிடும் அப்படிலாம் கிடையாது. கல்யாணம் ஆனது வந்து வெளியே தெரியாமல் இருக்கணும்னு ரெண்டு பேருமே விரும்பி இருக்கிறாங்க. இவருக்கும் அந்த எண்ணம் இருந்திருக்கு. இவருக்கு அந்த எண்ணம் இல்லைன்னா நீங்கள் வா வந்து கோயிலில் கல்யாணம் பண்ணிப்போம், எத்தனை கோயில் இருக்குது, அல்லது வந்து மண்டபம் வச்சு வந்து ஊரறிய கல்யாணம் பண்ணிக்கணும். ஸோ இவருக்கும் அந்த எண்ணம் இல்லை. இவரும் வீட்டுக்குள்ளே தான் கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு. அவங்க அம்மா வந்து சொன்னாங்க, இதெல்லாம் கேட்குற நம்புற மாதிரி இருக்கா உங்களுக்கு? அம்மா சொன்னாங்கன்னா உடனே வந்து 4 சோத்துக்குள்ளேயே தாலி கட்டிடுவீங்களா நீங்கள்? அப்போ இவரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதை கிளைம் பண்ணுறதுக்கு தகுதியான நபராக தெரியல. நீங்கள் சொல்லலாம் என்னென்னு கேட்டால் அவங்க டிவோர்ஸ் ஆனதை மறைச்சிட்டாங்க, மறைச்சி நான் வந்து இன்விடேஷன்லாம் போட்டு ஊரறிய கல்யாணம் பண்ணியிருந்தாங்கன்னா அப்போ நீங்கள் சொல்லலாம் என்னை ஏமாற்றி பண்ணிட்டாங்க அப்படின்னு. நீங்களும் தான் 4 சோத்துக்குள்ளே ரகசியமாக பண்ணியிருக்கீங்க. அப்போ ரகசியமாக செய்த விஷயத்தை வந்து நான் ஏமாற்றப்பட்டேன்னு சொன்னால் எப்படி? இங்கே பகிரங்கமாக செய்த கல்யாணங்களே வந்து பல கல்யாணங்கள் வந்து கேள்விக்குறியாயிடுது, போய் வந்து பஞ்சாயத்தில் போய் நிற்குது, கோர்ட்டில் போய் நிற்குது.
கேள்விக்குறியா இருக்கு.
நீங்கள் ரகசியமாக ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு, ரகசியமாக ஒரு பெண்ணோட உறவில் இருந்துட்டு, ரகசியமாக உங்கள்கிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டு, இப்போ வந்து வெளிப்படையாக பகிரங்கமாக வந்து அவங்க என்னை ஏமாற்றிட்டாங்க, அவங்க பேசின ஆடியோ இருக்குது, வீடியோ, எந்த மனைவி பேசக்கூடியதை கணவன் வந்து ஆடியோ ரெக்கார்ட் பண்ணுவான்? நீங்கள் சொல்லுங்கள். அந்யோன்யமாக வாழக்கூடிய உறவு தானமா மனைவி. இவங்க அந்யோன்யமாக வாழ்ந்திருந்தா யாராவது எந்த கணவராவது வந்து மனைவி பேசுறதை ரெக்கார்ட் பண்ணுவானா? நீங்கள் சொல்லுங்கள். யாரும் பண்ண மாட்டாங்க, மனைவியும் பண்ண மாட்டாங்க. அப்படியே நீங்கள் அந்யோன்யமாக வாழக்கூடிய ஒரு மனைவியாக இருந்தாங்கன்னா எந்த கணவன்கிட்டையாவது ஃபோனில் கூட இருக்கட்டும், ஓவர் ஃபோனில் கூட இருக்கட்டும், நீங்கள் தனித்தனியாக நம்ம வாழ்வோம், நம்மக்கிட்ட எனக்கு வந்து சில கமிட்மெண்ட்லாம் இருக்குது, கொஞ்சம் என்ன சொன்னால் என்ன லைஃப் ஸ்டைல் வந்து யாரோ ஒரு பெண்ணை ஏகவல்லின்ற பெண்ணை வச்சு அவங்க லைஃப் ஸ்டைல் மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களா? ஒரு கணவன் மீது ஒரு மரியாதை உள்ளவங்க, அதில் பக்தி உள்ளவங்க, ஆத்மார்த்தமான உறவு உள்ளவங்க எந்த கணவன்கிட்ட இப்படி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க? என்னன்னாக்கா நீங்கள் அங்கே இருந்துங்க, நான் கமிட்மெண்ட்டுக்காக வந்து சில அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் இருக்குது அப்படின்னு தான் அவங்க சொல்கிற வார்த்தை. அந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் இருக்குன்றது அதுதான் இவர் இன்னும் கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணுறாரு, கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறார். அப்போ ரெண்டு சைட்லையுமே தப்பு இருக்குது. இவரும் மனைவி பேசக்கூடிய அந்யோன்யமான வார்த்தைகளை இவர் ரெக்கார்ட் பண்ணக்கூடாது. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கணவன்கிட்டயே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கேட்குறது இந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல்னா அப்போ இவங்க வந்து நான் லிவிங் டு ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்காங்கன்னு வேணா சொல்ல முடியுமே தவிர லவ், அதாவது கேட்டினா லவ் அண்டு என்ன சொன்ன அஃபெக்ஷனில் ஒரு கணவன் மனைவியாக இவங்க வாழ்ந்தாங்கன்றது நம்பவே முடியாது. ரெண்டு பேருமே நான் சொல்கிறேன். நான் பொதுவாக தான் பேசிட்டு வரேன். பொதுவாக பேசணும் நோக்கம் கூட எனக்கு இல்லை, நியாயமாக பேசணும். ரெண்டு பேர்கிட்டையுமே அந்த இல்லை. இப்போ போய் பணம் கொடுத்துட்ட பிறகு நான் வந்து ஆன்லைனில் பணம் அனுப்பிச்சதுக்கான எவிடன்ஸ் என்கிட்ட இருக்குன்னு அவங்க என்ன சொன்னாங்க, நான் நகை வச்சு பணம் கொடுத்தேன்னா ஸோ இது வந்து என்ன பெருசாக இதில் வந்து இவங்க ரெண்டு பேரும் அச்சீவ் பண்ண போகிறாங்க. பணம் மோசடின்றதில் வந்து எப்படி வரும்ன்றது எனக்கு தெரியல, அது வந்து சட்டம் சார்ந்த விஷயம்னு வச்சுக்கோங்க. பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு சைட்லையுமே வந்து ஒரு என்ன சொல்ற உண்மை இல்லை, ரெண்டு சைட்லையுமே நேர்மை இல்லை. இப்போ நேர்மை இல்லாத நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண மோசடி புகார் கொடுத்தாங்கன்னா அதுக்கு என்ன அளவுக்கு எந்த அளவுக்கு வேல்யூ இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கேட்டிங்கன்னா வந்து சின்ன இதன் மூலமாக ஒரு விஷயம் தெரிய வருதுன்னு கேட்டிங்கன்னா, சின்ன திரை கூட கேவலமாக இருக்குது, பெரிய திரையில தான் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறது இல்லாத சின்ன திரையில பொதுவாக அது மாதிரி இருக்காதுன்னு ஒரு நம்பிக்கை. இப்போ சின்ன திரையிலையும் ரொம்ப கேவலமாக நடந்துக்கிறாங்க அப்படின்றது தான் இவங்க இந்த இந்த reehana பேசக்கூடிய அந்த வார்த்தையிலேருந்து நமக்கு தெரியுது. அதை வந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா அதை ரெக்கார்ட் பண்ணிட்டு இவருக்கு இன்னொரு வாழ்க்கை இருக்கா என்ன ஏதுன்றது இன்னும் அந்த டீட்டெயில் வரல இது வரைக்கும். ஏன்னா இவரும் வந்து சின்ன பையன் ஒன்றும் கிடையாது. ஸோ அதனால் வந்து ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா
திடீர்னு வந்து இப்படி ஒரு பகிரங்க குற்றச்சாட்டு அவங்க மேல வைக்கிறதுக்கு காரணம் என்ன இருக்கு?
அவங்களுக்குள்ள அதான் பாருங்க, நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிற வரையிலும். இப்போ நான் சொல்கிறேம்மா, நீங்கள் கணவன் மனைவி உறவுனா எந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா மறைக்க வேண்டிய அவசியமே இல்லை. தப்பான விஷயங்கள் இப்போ மறுமணம் என்பது தவறான விஷயமே கிடையாது. மறுமணம் வந்து அதுக்கான ஒரு நியாயமான காரணம் தான், தாராளமாக பண்ணிக்கலாம், இது அவங்க விருப்பம் சார்ந்தது. ஆனால் இங்கே மறுமணம் பண்ணிக்கிட்டு கணவன் மனைவியாக வாழ்றதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ரகசிய வாழ்க்கை வாழ்ந்தால் சிக்கல். எதுக்காக ரகசிய வாழ்க்கை வாழணும்? உங்களுக்கு உண்மையிலேயே சமூகத்தின் மீது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயம் இருக்குது, அச்சம் இருக்குது, இல்லை வந்து நமக்கு இது ஒரு அவமானமான ஒரு விஷயம்னா நீங்கள் அதை பண்ணவே பண்ணாதீங்க, அதை பண்ணக்கூடாது. ஆனால் இல்லை இதெல்லாம் தவறு இல்லை, நம்ம மனசுக்கு சரியாக இருக்கும், நம்ம எல்லாம் கரெக்டாக தான் இருக்கும், இதில் ஒன்றும் பெரிய தவறு ஒன்றும் கிடையாது. மறுமணம் என்பது தவறே கிடையாது, குற்றமும் கிடையாது. அப்போ நீங்கள் பகிரங்கமான ஒரு வாழ்க்கை வாழணும். நீங்கள் எவ்வளோ நாள் நீங்கள் ரகசியம், அப்போ நீங்கள் ஒரு ரகசிய வாழ்க்கை வாழ்றீங்கன்னா அப்போ ஏதோ ஒரு அனுகூலத்துக்காக தான் நீங்கள் அந்த வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன்னு பொருளாயிடும். இது வந்து நான் பார்த்த வரைக்கும் நான் கேட்டேன்னா இவங்க ரெண்டு சைட்லேயுமே தப்பு இருக்குது. ரகசிய வாழ்க்கை வாழ்ந்ததுடைய விளைவு தான் இப்படி திடீர்னு வெடிச்சு வளருது. அதுக்கான அவசியம் கூட கிடையாது. நீங்கள் பெரிய சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வந்து சூப்பர் ஸ்டார் ஒன்றும் கிடையாது. இவங்க ஒரு சீரியலில் ஒரு நான்காம் தர நடிகை தான் இவங்க. அதில் என்ன இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரகசியத்தை காக்கணும், இல்லை சினிமா தொழில் பாதிக்கப்படுமா, கல்யாணம் ஆகிட்டு ஆயிடுச்சு, ஏற்கனவே கல்யாணமாகி ரெண்டு பிள்ளைகள் வேறு இருக்கிறாங்க, அது எல்லாருக்கும் தெரியாதா? அப்போ இது வந்து ஒரு என்ன சொன்னால் ஒரு தவறான ஒரு வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த வாழ்க்கையில் இவரும் கமிட் ஆகிட்டு இப்போ வந்து குத்துது குடையுதுங்கிறார். இப்போ பணத்தை இழந்த பிறகு அந்த பணத்தை எடுக்கணுன்றதுக்காக ஒரு புகார் கொடுக்குறாரு.
இப்ப இந்த இடத்துல இன்னொரு கேள்வியும் வருது. இந்த ரிஹானாவும் அவரோட கணவரும் சேர்ந்து தான் இதுக்கான திட்டம் தீட்டியிருக்காங்களோ அப்படின்ற மாதிரியான கேள்வி.
அது எப்படி வந்து நம்ம அது வந்து எப்படி நம்ம சொல்ல முடியும்? அது வந்து இப்போ நம்ம சொல்ல முடியாது, விசாரணையில் தான் தெரிய வரும். இப்போ அவரே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் என்றைக்கோ பிரிஞ்சு போயிட்டேங்க, ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான விவாகரத்துன்றது நமக்கு தெரியல, சரிங்களா? ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து இஸ்லாமியர்ன்றதுனால எந்த மாதிரியான விவாகரத்து வந்து அவங்க மதம் சார்ந்த விவாகரத்து முறைகள் வந்து அப்படி பண்ணிட்டாங்களா இல்லை நீதிமன்றத்தில் போய் பிரிஞ்சாங்களா தெரியாது. அவரை கூட்டி இப்போ வந்து விசாரணைக்காக அவரை கூப்பிட்டுருக்கிறதுனால அவர் என்ன விசாரணையில் சொல்கிறாருன்றது ரொம்ப முக்கியமானது இல்லை. முதல் கணவர் வந்து என்ன சொல்கிறாருன்றதுன்னு ஒன்று இருக்குல்ல. முதல் கணவர் வந்து அவர் என்ன கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்டை வச்சு தான் வந்து அந்த மேரேஜ் என்ன ஆச்சுன்றது தெரியும்.
ஸோ அது நம்ம தெரியாமல் நம்ம பேச முடியாது. இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத வச்சு தான் இப்போ நம்ம இந்த சப்ஜெக்ட்டுக்கு வந்து ஒரு கன்க்ளூஷன் வரணும்னு கேட்டிங்கன்னா ரெண்டு சைடுமே எரர் இருக்குது. இதில் யார் பணம் முன்னாடி நீங்கள் கொடுத்தீங்களா இல்லை, அது எப்படி ரெண்டு பேருமே ஒரே தொகையை சொல்கிறீங்க? நான் 18 லட்சம் கொடுத்தேன்னு இவர் சொல்கிறார், அவங்க சொல்கிறாங்க நான் 18 லட்சம் கொடுத்தேன்னு சொல்கிறாங்க இல்லையா? அதுவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏன் அந்த ஒரு ரூபா வித்தியாசம் கூட வரவே இல்லைன்னு தெரியல. அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை வச்சு நம்ம பேசுகிறோம். பட் எப்படி இருந்தாலும் வந்து விசாரணைன்னு பண்ணும்போது தெரிஞ்சிடும். ஆனால் இது வந்து கிளைமில் வரும்போது ஒரு கணவன் மனைவியாக வாழ்ந்துட்டீங்க, இல்லை லிவிங் டு ரிலேஷன்ஷிப்பில் வாங்கிட்டு உங்கள் பணத்தை நீங்கள் இழந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறது அது நியாயம் இல்லை. அவங்க என்ன சொல்ல கேட்டால், அவர் பணத்தை இழந்தார், நான் அவர்கிட்ட என்னையே இழந்தேன்னு சொன்னாங்கன்னா எப்படி இருக்கும்? இவர் சொல்லலாம் நான் 18 லட்சத்தை இழந்துட்டேன்னு இவர் சொல்லலாம். அவங்க சொல்லுவாங்கன்னு கேட்டால் நீ வந்து சும்மாவா கொடுத்த, நீ என்னை வந்து பயன்படுத்திக்கிட்ட அப்படின்னு சொல்ல முடியும்ல. ஸோ அதனால் தவறு வந்து ரெண்டு சைடுமே இருக்குது. தரம் தாழ்ந்த ஒரு வாழ்க்கையை இருவருமே வாழ்ந்துருக்கிறாங்கன்றது தான் இதில் டிக்ளேர் ஆகுது.
இதுல reehana பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல பேசியிருப்பாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் ரிலேட்டடா நிறைய விஷயங்கள் வந்து மக்கள் கிட்ட பேசியிருப்பாங்க. அதுல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நான் அப்படி, நான் இப்படி, நான் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு நிறைய விஷயம் சொல்லிட்டு
இல்லை, அது இது வந்து ஒரு வகையான பப்ளிக் சொசைட்டியில் வந்து கேட்டால் தன்னை ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லி காட்டுகிறது, அடுத்தவங்களை குற்றம் சாட்டுவதன் மூலமாக இந்த மாதிரியான கேரக்டர் நிறைய இருக்குமா? அதாவது தன்னை வந்து யோக்கியமாக காட்டிக்கிறதுக்கு, அல்லது தன்னை வந்து ரொம்ப நேர்மையான நபராக காட்டிக்கிறது, தன்னை ரொம்ப சுத்தமான மனிதராக காட்டிக்கிறதுக்கு இந்த மாதிரியான சில கிரிட்டிசைஸ்லாம் பண்ணுவாங்க. அப்போ நம்ம என்ன நினைப்போம்ப்பா, அவங்க கூட இதை பற்றி பேசியிருந்தாங்க, இப்போ அவங்க ரொம்ப கரெக்டுப்பான்னு சொல்லிட்டு. இப்போ அவங்களுடைய விஷயம் நாறுது இல்லை. இப்போ இன்னொருத்தருடைய குடும்பத்தில் போய் தலையிட்டு பேசும்போது உங்களுடைய நிலைமை என்னன்னு பாருங்கள். இது எதுக்காகனா சினிமாவாக இருக்கட்டும் அல்லது மீடியா, எந்த சொசைட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டென்ஷன் கிடைக்கணுன்றதுக்காக இப்படி பேசுறது, இன்னொருத்தர் விஷயத்தில் தேவையில்லாமல் உள்ள நுழைஞ்சி பேசுறதுன்னு ஒன்று இருக்குது இல்லையா? அந்த மாதிரி இவங்க நிறைய பேர்கிட்ட பேசியிருக்காங்க. ஸோ அதன் மூலமாக இவங்க என்னென்ன வந்து கேட்டால் வந்து தன்னை யோக்கியமாக காட்டிக்கிறதுக்கு அடுத்தவங்களை குற்றம் சாட்டுறது. இப்போ நீங்கள் சுசித்ரா கூட எடுத்துக்கலாம்ல இந்த விஷயத்தில். இப்போ சுசித்ரா யாராவது குற்றம் சாட்டாத நபர்கள் இருக்கிறாங்களா? எல்லாரையும் தான் குற்றம் சாட்டுறாங்க இல்லையா?
எல்லாரையுமே.
பட் அது ஒரு வகையான கேட்டால் ஒரு சேடிஸ்ட் மனோபாவம். என்னென்னு கேட்டால் எந்த விஷயத்தில் எல்லா விஷயத்தையும் உள்ள நுழைஞ்சி ஒரு கருத்து சொல்கிறதுன்னு ஒன்று இருக்குது இல்லையா? அந்த மாதிரி. ஸோ இவங்கெல்லாம் வந்து இப்போ நீங்கள் சொன்ன உடனே அப்போ நீங்கள் சார் நீங்களாம் பேசுகிறீங்கன்னா நம்ம வந்து ஒரு பொலிட்டிக்கல் அனலைசராகவும் இல்லை சினிமா அனலைசராகவும் சோஷியல் அனலைசராகவும் நம்ம பேசுகிறோம். இன்றைக்கி பேசுகிறோம், நம்ம 40 35 வருஷம் பேசிகிட்டு இருக்கோம். பட் இவங்கெல்லாம் என்ன கேட்டால் ஒரு லைம் லைட்டில் வரணுன்றதுக்காக ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை, அதுவும் ஒரு துறை சார்ந்த விஷயத்தில் வந்து இப்போ இவங்க சின்னத்துறை சார்ந்தவங்க, சின்னத்துறையில் இருக்கிற நடிகர்கள் இந்த டிவோர்ஸ் பற்றி மட்டும்தானே பேசுகிறாங்க. ஏன் பெரிய திரையில் எவ்வளோ பேர் வந்து டிவோர்ஸ் பண்ணியிருக்காங்க, அதை பேசவே இல்லையே. அப்போது இவங்க சார்ந்த துறையில் வந்து இவங்க தன்னை வந்து ரொம்ப யோக்கியமாக ரொம்ப நல்லவங்களாக காட்டிக்கிறதுக்காக இருக்குது. இதெல்லாம் இந்த மாதிரியான இது ஒரு வகையான சாடிஸ்ட் மனோபாவம் தான். இது நிறைய அந்த மாதிரி இவங்க பேசியிருக்காங்க. இப்போ இவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கையை வந்து எடுத்து பேசுகிற மாதிரி ஆயிடுச்சு.